Welcome to Anjana Solution. Hi students, மேத்தமெட்டிக்ஸில் prime நம்பர்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். ப்ரைம் நம்பர்ஸோட டெஃபினேஷன்ஸ் காமனாக ஸ்மால் கிளாஸ்ல இருந்து அண்ட் கூகுளில் நம்ம ரெஃபர் பண்ணால் இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நமக்கு காமனாக வரும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிளியராக பார்த்துக்கலாம். இது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் நமக்கு main. A number that can be divided exactly only by itself. It செல்ஃபுங்கிறதும் ஒன்னுங்கிறதும் நம்ம மைண்டில் கிளியராக வச்சுக்கணும். ஒரு நம்பரை ப்ரைம் நம்பரான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு அது எதால் டிவைட் ஆகணும்? It செல்ஃப்னா சேம் நம்பர், அதே நம்பரால் டிவைட் ஆகணும். அதுக்கப்புறம் இன்னொரு நம்பர் எதால டிவைட் ஆகணும்? ஒன்னால. இந்த ரெண்டு நம்பரால மட்டும்தான் டிவைட் ஆகணும். இந்த ரெண்டு நம்பரால மட்டும் டிவைட் ஆனா அந்த நம்பர் தான் நம்ம ப்ரைம் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் 7ங்கிற நம்பர் ப்ரைம் நம்பர்னு சொல்லிட்டாங்க. அப்போ அது ரெண்டே ரெண்டு நம்பரால மட்டும்தான் டிவிசிபிள் ஆக போகுது. 7 and 1. 7 by 7, the answer is 1. 7 by 1, the answer is 7. ரெண்டே ரெண்டு நம்பரால மட்டும்தான் 7 எனக்கு டிவிசிபிள் ஆகுது. So 7 is a prime number.